நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
பணத்தை வைத்து விளையாடும் ஆன்லைன் கேம்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள தடையால் பேமெண்ட் கேட்வே எனப்படும் பண பரிமாற்ற சேவை வழங்கும் நிறுவனங்கள் 30,000 கோடி ரூபாய் வரை இழப்பை சந்திக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஆன்லைன் கேமிங் ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு சட்டம் அமலுக்கு வந்துள்ளதால் இதில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்கள் முடங்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. ட்ரீம் 11 உள்ளிட்ட பல ஆன்லைன் விளையாட்டு நிறுவனங்கள் இலவச கேம்களை மட்டும் வழங்க துவங்கியுள்ளன. பணம் வைத்து விளையாட்டுகளை இதுவரை வழங்கி வந்ததன் மூலம் UPI வழியாக ரேசர்ப்ரோ பே, PayU, Cashfree உள்ளிட்ட ஆன்லைன் பண பரிமாற்ற நிறுவனங்கள் பரிவர்த்தனை சேவைகளை வழங்கி வந்த நிலையில் இப்போது தடை செய்யப்பட்டுள்ளதால் இந்நிறுவனங்களின் ஆண்டு வளர்ச்சி 15% வரை பாதிக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. குறிப்பாக கடந்த ஜூலையில் ஆன்லைன் கேமிங் நிறுவனங்களால் UPI நிறுவனங்களில் 10,077 கோடி ரூபாய் மதிப்பிலான பண பரிவர்த்தனைகள் நடந்துள்ளன. ஆனால் பணத்தை வைத்து விளையாடும் ஆன்லைன் கேம்களுக்கு தடை செய்யப்படுவதை அடுத்து UPI செயலிகளின் மாதாந்திர மொத்த பண பரிமாற்றத்தில் 2% வரை குறையலாம் என்று இத்துறையைச் சேர்ந்த வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர்.